மறுபத்து ஐயா, ஒரு குந்துமணி அரிசி கூட கீழே சிந்த கூடாது. மூட்டையை பார்த்து இருக்குங்க. தக்காளி ஒண்ணு நெசுங்கிச்சு உங்க ரெண்டு பேர் மண்டையை நசுக்கி விடுவேன். ஆமா, மாப்பிள்ளை விட்டு தர பளபளன்னு பழுங்கி மாதிரி இருக்கும்டா. ரெண்டு பேரும் காலை கீழே வைக்காம நடக்கணும்.
சரி.
என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? போன தடவை வந்தப்போ மல்கோவா ஜாதியில மாங்காயை கொண்டு வந்தேன். நல்ல செய்தி எதுவும் இல்லைன்னுட்டுங்க. இந்த தடவை கிளிமூக்கு மாங்காயை கொண்டு வந்திருக்கேன். இத்தோட ராசி எப்படி? ஏதாவது நல்ல செய்தி உண்டா? நீங்க பச்சை கொடியை காட்டிட்டா மாங்காயை கொண்டு போய் பொண்ணுகிட்ட கொடுத்துருவேன்.
இப்பதானே காரியமெல்லாம் கைகூடி வருது. அடுத்த முறை வரும்போது சக்கரை முட்டையோட வாங்க.
எனக்கு நல்ல செய்தி இருக்குமா?
எனக்கு நல்ல செய்தி இருக்கும்.
என்ன இப்படி பிரிச்சு பேசுறீங்க? உங்களுக்கு நல்ல செய்தினா எனக்கு அது நல்ல செய்தி தானே. உத்தரவு கொடுத்தீங்கன்னா பொண்ணை பார்க்க போவேன். போன தடவை வந்த போது பார்த்தது, ஒரு வாரமாச்சு.
போங்க போங்க. மிஸ்டர் வரதாச்சாரி, இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போற விஷயம் ரொம்ப முக்கியமானது. மெட்ராஸ் சிட்டியில எனக்கு ஆயிரம் வக்கீல்களை தெரியும். இருந்தாலும் ஊர் கோடியில இருக்கிற ஊர் பேர் தெரியாத உங்களை ஏன் தெரியுமா கூப்பிட்டு அமிச்சேன்? இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாங்கிறதுக்காகத்தான். மிஸ்டர் வரதாச்சாரி, நான் என் மனைவிய விவாகரத்து பண்ணணும். அதுக்கு சட்டப்படி முக்கியமா என்ன வேணும்?
மனைவி வேணும், அப்புறம் கோர்ட்டு வேணும், ஜட்ஜு வேணும்.
சார், நான் சட்ட விதிகளை கேட்கிறேன்.
ஓ, அதை கேட்கிறேன். ஒரு ஏழு எட்டு பாயிண்ட்டுகள் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா நீங்க உங்க ஒய்ஃப சுலபமா டைவர்ஸ் பண்ணிடலாம்.
அது என்னல்லாம்?
பாயிண்ட் நம்பர் ஒன், உங்க ஒய்ஃபுக்கும் வேற யாருக்குமாவது கள்ள தொடர்பு உண்டா? கோர்ட்ல ஜட்ஜி இதே கேள்வியை கேட்பார். அவர் இதே மாதிரி சட்டை புடிச்சிட்டேன்னா கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்னு புடிச்சு ஏழு வருஷம் உள்ள வச்சிருவா. பொண்டாட்டிய கூண்டுல நிக்க வைக்கிறதா முடிவெடுத்துட்டேன். அப்புறம் அவளை பத்தி சொன்னா உங்களுக்கு எதுக்கு வெக்கம் ரோஷம் ஆனா? பாயிண்ட் நம்பர் டூ, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க பொண்டாட்டி உங்க இஷ்டத்துக்கு விரோதமா மதம் மாறிட்டாளா? பாயிண்ட் நம்பர் த்ரீ, அவளுக்கு இந்த பயங்கரமான விஷக்கிருமிகள்லாம் பரவக்கூடிய தொத்து நோய், தொழு நோய், மேக நோய்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது சார்.
பாயிண்ட் நம்பர் போர், உமக்கும் உம்ம பொண்டாட்டிக்கும் இந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் உண்டா? நான் எதுக்கு கேக்குறேன்னா, பேப்பர்ல படிச்சேன், உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பையன், அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில தான் சிக்கல். டைவர்ஸ் வேணும்னு கேட்டான், கோர்ட்லயும் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் அவன் ரோட்ல போற போது பொண்டாட்டி அனுபவிக்க தெரியாத பைய போறான், பொண்டாட்டி அனுபவிக்க தெரியாத பைய போறான் ஊரே சொல்லி அவமானம் தாங்காம ஒரு நாளைக்கு உள்நாக்களை கைவிட்டு வெளியில இழுத்தான். நேரா மொட்டை மாடிக்கு போனா இதே உயரம் தான் இருக்கும், கீழே குதிச்சான், கபால ஓடு உடஞ்சது, ஆள் போயே போயிட்டான். அது எதுக்கு நமக்கு போ உமக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் தாம்பத்திய வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் உண்டா?
இல்ல, என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையில சிக்கல்லாம் ஒண்ணும் கிடையாது.
உங்க இஷ்டத்துக்கு விரோதமா அப்பா அம்மா வாத்தல எத்தனை நாளா இருக்கா?
அவ என் கூட தான் சார் இருக்கா.
உங்க கூட தான் இருக்காளா? ஏன் சார் உங்களுக்கு விளையாடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா? நீரும் உன் பொண்டாட்டியும் ஜாலியா கையை கூத்துண்டு ஜாலியா கோர்ட்டுக்கு போய் ஜாலியா டைவர்ஸ் வாங்கிட்டு வரதுக்கு அது என்ன ஹை கோர்ட்டா இல்ல டென்னிஸ் கோர்ட்டா?
என்ன சொல்றீங்க நீங்க?
உனக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் கல்யாணமாகி எத்தனை காலம் ஆறுது?
நாலரை மாசம் ஆச்சு.
அவளுக்கு எத்தனை மாசம்னு கேட்கல, கல்யாணமாகி எத்தனை காலம் ஆறுதுன்னு கேட்கிறேன்.
அதான் சார் சொல்றேன், நாலரை மாசம் ஆச்சு.
நாலரை மாசம் தான் இருந்தா? அப்ப நீங்க ஒண்ணு செய்யுங்கோ, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு வந்து என்ன பாருங்க. ஏன்னா காஞ்சுகல் ரைட்ஸ் கிளைம் பண்ணணும், ஜுடிஷியல் செப்பரேஷன் கேட்கணும், டைவர்ஸ் கொடுக்கணும், அவன் உங்களை பிரிச்சு வைக்கணும், நிறைய வேலை இருக்குன்னு எனக்கு.
என்ன சார் இது? கேவலம் ஒரு பொம்பளைய விவாகரத்து பண்றதுக்கு சட்டத்துல இவ்வளவு சிக்கலா?
மிஸ்டர் செந்தில், கல்யாணமாகாம அப்பா அம்மாவோட பாதுகாப்புல இருக்கிற பொம்பளைங்க, கல்யாணமாகி புருஷனோட பாதுகாப்புல இருக்கிற பொம்பளைங்க, இவங்களே இந்த சமூகத்துல நம்மள மாதிரி ஆம்பளைங்க முன்னாடி ததிங்கலத்துவம் போடுற போது கல்யாணமாகி புருஷனால தள்ளி வைக்கப்பட்ட ஒரு வாழாவட்டி பொண்ணு தன்னந்தனியா எவ்வளவு கஷ்டப்படுவா. அதனாலதான் சட்டாவாளுக்கு அவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்கறது. என்ன சொன்னீர்? கேவலம் பொம்பளையா? நீர் பிறந்ததே ஒரு பொண்ணுக்கு தான் சுவாமி.
ச்சே, இதுவே மேல் நாடா இருந்தா காலையில கோர்ட்டுக்கு போனோம், மத்தியானம் விவாகரத்து கேட்டோம், சாயங்காலம் அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னு இருந்தா எப்படி இருக்கும்?
ஓ நல்லா இருக்குமே, தமிழ்நாடு பூரா சவப்பு வழக்கா எரிஞ்சுன்னு இருக்கும். பாதி பொம்பளைகளை நம்ம விபச்சாரிகளாக்கி இருப்போம். எந்த மண்ணுல பிறந்து என்ன சுவாமி பேசுறேன்?
சரி சார், நான் இப்படி செய்யறேன், இவனை ஊருக்கு அமிச்சிடுறேன், இங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்.
ம்,
இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட குத்தத்துக்காக மாசா மாசம் ஜீவனாம்சம் பணம் அமிச்சிடுறேன். ஓகே?
ஆமா, பணத்தை எங்க இருந்து அனுப்புவேன்? ஜெயில இருந்தா?
What?
Original பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது அவன் இஷ்டத்துக்கு விரோதமா இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டே புடிச்சு உள்ள வச்சிருவான். செவன் இயர்ஸ், ஏழு வருஷம்
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவள் அப்படியே பலவந்தமா.
பலவந்தமா. You mean raping? தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தா கூட அவ இஷ்டத்துக்கு விரோதமா அந்த மாதிரி ரேப்பிங் கீப்பிங் தில்லுமுள்ளு பண்ணினீர் டூ இயர்ஸ், ரெண்டு வருஷம்
ஐயோ சார், இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே செத்து தொலையலாம் போல இருக்கு.
சாகலாம், தப்பே கிடையாது. ஆனா மரணம் இயற்கையா இருக்கணும். தற்கொலைக்கு ட்ரை பண்ணீர் ஒன் இயர், ஒரு வருஷம்.
என்ன சார் சட்டம் இது? புரிஞ்சிக்கவே முடியலையே.
நீர் சட்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா சட்டிப்பானை எடுத்துட்டு உமக்கு சமைச்சு போட ஒருத்தி வந்திருக்காளே, அவளை புரிஞ்சுக்குங்க சுவாமி.
இப்ப என்ன என்னதான் சார் செய்ய சொல்றீங்க?
நாலரை மாச வாழ்க்கையிலேயே இப்படி ஆடி போயிட்டியப்பா. இருபத்தஞ்சு வருஷமா அந்த வரதாச்சாரி அந்த கண்ணம்மா கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன் யோசிச்சு பாரு. நான் ஒரு வக்கீல், எனக்கு கேஸே கிடைக்கல. என்னுடைய விவாகரத்து வழக்கு எடுத்துட்டே நான் கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா போகலடா கண்ணா, குடும்பம் நடத்துறேன். ஏன்னா அதான் தாம்பத்தியம்.
காஃபி. சார், நீங்க வயசானவராச்சேன்னு மோர் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறீங்களா?
இவதான் உங்க பொண்டாட்டியா? பாக்கிறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறவளை நாலரை மாசத்துல விவாகரத்து பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
அத்திப்பழம் கூட மேல பார்க்க அழகாத்தான் இருக்கும், ஆனா உள்ள புழுவும் பூச்சியுமா தான் இருக்கும்.
அந்த அத்திப்பழத்தோட மேலழக பாக்குற டைம் கூட உங்களுக்கு ஆகலையே, நாலரை மாசம் தானே ஆகுது. உள்ள இருக்கிற புழுவையும் பூச்சியும் எப்படி பார்த்திருப்பீங்க?
மிஸ்டர் வரதாச்சாரி, நான் உங்களை கூப்பிட்டு அமிச்சது சட்ட பிரச்சனைகளை பத்தி பேசத்தான். என் சொந்த பிரச்சனைகளை அலச இல்ல. உங்க ஃபீஸ் என்னன்னு சொல்லுங்க. மூஞ்சில விசிறி அடிக்கிறேன், எடுத்துக்கிட்டு போங்க.
மிஸ்டர் செந்தில், உங்க பொண்டாட்டி உமக்கு முன்னாடியே எனக்கு ஃபீஸ் கொடுத்துட்டா. உப்பு போட்ட மோரு.
நாதா, அவசரமாக எங்களை எல்லாம் அழைத்தாயாமே, என்ன மகனே சமாச்சாரம்?
இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கெல்லாம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனா என்னோட முடிவை மாத்திக்க நான் தயாரா இல்லை. என்னுடைய நலன்ல உங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்கிறதுனால உங்ககிட்ட சொல்றேன். நான் லக்ஷ்மிய
லக்ஷ்மிய
விவாகரத்து பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
பாஸ்போர்ட் ஆபீஸ் பத்மநாப வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்டி உமா மகேஸ்வரி.
எங்க எந்த சமயத்துல எங்க போறதுன்னு கிடையாதா?
ஏண்டி அவன் டைவோர்ஸ் பண்ண போறேன்னு சொன்ன முதல் வார்த்தையே எனக்கு பிடிக்கல. இதுக்கு மேல அவன் சொல்ல போற பைத்தியக்காரத்தனமான காரணங்களை எல்லாம் நான் கேட்கணும், அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கணும், பலார் பலார் நாலு சாத்தணும், இதெல்லாம் நீ பார்க்கணும். தேவையா?
ஐயோ,
அப்ப நான் பத்மநாப வீட்டுக்கு போறதுதான் பெட்டர். இங்க இருந்தேன்னா ரத்த பாசம் முறிஞ்சு ரசா பாசம் ஆயிடும். ஏண்டி இங்க என்ன வித்தியா காட்டுறாங்க? போய் காப்பி கொண்ட போயண்டி.
அண்ணி நில்லுங்க. காபி கொண்டான்னு சொன்ன உடனே அண்ணி எவ்வளவு ஃபாஸ்டா வில்ல இருந்து புறப்பட்டு அம்பு போல போறாங்க. ஆனா லக்ஷ்மி மெதுவா தான் போவா, மெதுவா தான் வருவா. அவ எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்லோ. என்னோட ஸ்பீடுக்கு அவளால ஒத்து போக முடியல. இதனால நான் அவளை டைவர்ஸ் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாமே, தாராளமா பண்ணலாம். காஃபி கொண்டு வரல அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம், டீ கொண்டு வரல அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம், மெதுவா போறா மெதுவா வரா அதுக்காக டைவோர்ஸ் பண்ணலாம், குழால தண்ணி வரல அதுக்காகவும் டைவோர்ஸ் பண்ணலாம். ஏண்டா காது குத்துறிய? எவனாவது தலையிலையும் காதுலயும் பூவை சுத்திட்டு வருவான், அவங்கிட்ட சொல்றா கண்ணா.
மகனே, விவாகரத்து செய்யும் அளவுக்கு அவள் செய்த குற்றம் என்ன?
அப்பா, என் படிப்புக்கு, என் அறிவுக்கு, என் பணத்துக்கு, என் பதவிக்கு எதுக்குமே அவளால ஈடு கொடுக்க முடியல. அதனால தான் நான் அவளை டைவர்ஸ் பண்ண போறேன்.
ஓ, அதான் விஷயம். அதுல தம்பி, என் படிப்புக்கும் என் பணத்துக்கும் என் அறிவுக்கும் அவ பொருத்தமா இருப்பா. அதனால நீ அவளை டைவர்ஸ் பண்ணிடு. அடுத்த நிமிஷமே அவ கழுத்துல நான் தாலி கட்டுறேன்டா. அந்த முருகனுக்கும் ரெண்டு பொண்டாட்டி தான்ப்பா.
மாமா,
என்னம்மா?
மாமா, நான் இந்த வீட்டை விட்டு போறதா முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு அவரை கோர்ட்டுக்கு மட்டும் போக சொல்லாதீங்க.
லட்சுமி.